முஸ்லிம் அல்லாதவர்களோட, கலிமா இல்லாதவர்களோட எவ்வளவு அழகான பண்புகளை காட்டினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முனாஃபிகூன்கள் இருந்தாங்க. முனாஃபிகூன்கள், அந்த முனாஃபிகூன்கள்ல தலைவர் அப்துல்லா பின் ஸைத் பின் அப்துல்லா பின் சலூல் என்று செல்லக்கூடிய உபை பின் சலூல் ஆக பயங்கரமானவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மானத்தை எடுத்தவன், மிம்பருக்கு ஏல ஏலாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தினவன். ஆனா கடைசி சக்கராத்துல வசியத் செய்றார் என்ற ஜனாசாவை ரசூலுல்லாஹ் தான் தொழுவிக்கணும் என்பதாக. முனாஃபிக் ரசூலுல்லாஹ் முன்னுக்கு போறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிப்பாட்டிட்டாங்க. கேட்டாங்க, ஏன் யார் ரசூலுல்லாஹ் யார்ட ஜனாசான்னு தெரியுமா? தெரியும், அப்துல்லாட ஜனாசா. யார் ரசூலுல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்க எழுபது விடுத்தம் இஸ்திக்ஃபார் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு என்று சொல்றான். உமர் நான் ஆதரவு வைக்கிறேன் எழுபது விடுத்தங்களை பார்க்கக்கூடிய இஸ்திக்ஃபார் செய்ய. கையை தட்டிட்டு ரசூலுல்லாஹ் முன்னுக்கு போறாங்க. தஃப்சீர் துர்ருல் மன்சூர்ல இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவங்க கொண்டு வராங்க. ஒரு ரிவாயத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் இறங்கி ரசூலுல்லாஹ் நிப்பாட்டுறாங்க. யா ரசூலுல்லாஹ், குர்ஆனுடைய புதிய ஆயத் இறங்கிச்சு, என்ன? வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும், அந்த முனாஃபிகூன்களுக்கு நீங்க தொழுவிக்க கூடாது. ஆனாலும் உள்ளத்துல ஒரு யோசனை, என்ன செய்யறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மேலாடைய கழட்டினாங்க, கமீச கழட்டினாங்க. கமீச கழட்டிட்டு சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, இதால அவரை கஃன் செய்யுங்க, போத்துங்க என்பதாக. சஹாபாக்கள் கொதிக்கிறாங்க, அட இந்த முனாஃபிக்கு இவ்வளோ அஹ்லாக்க காட்டணுமா? இந்த பண்பு என்னத்துக்கு முனாஃபிக்கு காட்டணும்? ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வமா யுக்னி அன்ஹு கமீசி, ஏண்ட இந்த மேல் ஆட, என்ற கமீசால அந்த முனாஃபிக்கு எந்த பிரயோசனமும் இல்ல. வலாக்கின்னி அர்ஜு ஐயுஸ்லிம பிஹி அக்ஸர மின் அல்ஃபின் மின் பனில் ஹஸ்ரஜ், என்ற ஆதரவு என்னெண்டா, என்ற பண்புகளை பார்த்து, என்ற அழகிய முன்மாதிரிகளை பார்த்து அந்த பனு ஹஸ்ரஜ்ல இருக்கக்கூடிய காஃபிர்கள் ஆயிரத்துக்கு மேல இஸ்லாத்துக்குள்ள வரணும் என்றதை ஆதரவு வைக்கிறேன். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, முனாஃபிக்குடைய ஜனாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து கொண்ட முறையை வச்சு ஆயிரத்துக்கு மேல மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. ஆயிரத்துக்கு மேல மக்கள். ஆனா நானும் நீங்களும் என்ன சொல்றோம்? குடும்பத்தை பார்த்து ஹயாத்துக்கும் வராத மௌத்துக்கும் வராத முகத்தை கூட காட்டாத என்று தான் சொல்லுவோம். இதுதான் எங்கட அஹ்லாக். ஆனா கேட்டா ரசூலுல்லாஹ் உடைய முஹப்பத் உச்ச கட்டத்தில் இருக்குது என்று சொல்றோம். முனாஃபிக்கு காட்டின அஹ்லாக். உலகம் இஸ்லாத்துக்குள்ள வருவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க ஒரு நன் முஸ்லிம் மெஜாரிட்டி நாட்டுல நாங்க இருக்கிறோம். முஸ்லிம்கள் மைனாரிட்டி. உங்களுக்கு வித்தியாசம் விளங்குதோ தெரியா? நீங்க முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஏரியால் இருக்கிற சுட்டி ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மதீனால அந்த மதீனால அந்நிய மக்களோட எவ்வளவு அழகான அமைப்புல நடந்து கொண்டாங்க.
மதீனால மதீனால நடந்து கொண்டான்.
அந்நிய மக்கள், நீங்க மீடியாவை பார்த்து நீங்க நினைக்கவானம் இஸ்லாம் இதுதான் என்று.
இதுதான் என்று மாதிரி
அழகிய முன்மாதிரி ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில இருக்குது, வரலாறுல இருக்குது.
வரலாறுல இருக்குது.
அந்நிய மக்கள் யாரோட சமாதானமாக நாங்க ஒத்துமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களுடைய விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் மூணு ஹதீஸ்களை சொல்றேன் கேட்டுக்கோங்க.
மக்கள் இருக்கிறோமோ கேட்டுக்கோங்க.
மன் சம்மஅ யஹூதியன் அவ் நஸ்ரானியன் ஃபலஹுன் நார். யார் ஒரு யஹூதிய பத்தி நசராவை பத்தி அவருடைய உள்ளம் நோவிக்கக்கூடிய முறையில பேசுறாங்களோ அவர் நரகத்துக்கு போவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதை வச்சு ஷாஃபிஈ மத்ஹபுடைய உலமாக்கள் சொல்றாங்க, அந்நிய மக்களை பத்தி கீபத் பேசுறது, புறம் பேசுறது இதுவும் ஹராம் தான் என்பதாக சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு படிச்சு தந்த பாடம். ரெண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலா மன் ஸலம முஆஹிதன் அவ் இன்தகஸஹு அவ் கல்லஃபஹு ஃபௌக தாகதிஹி. நீண்ட ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒரு அந்நிய மனிதனுக்கு ஒத்துமையோட சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த சூழல்ல யார் ஒரு அந்நிய மனிதனுக்கு அநியாயம் செய்றாரோ, அவருடைய உரிமையை எடுத்துக்கொள்றாங்களோ, அவருக்கு சுமக்க முடியாத ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறாங்களோ, அவருடைய அனுமதி இல்லாம அவருடைய பொருட்கள் எடுக்கிறாங்களோ, வஅன ஹஜீஜுஹு யௌமல் கியாமா, அந்த முஸ்லிமுக்கு எதிராக அந்நிய மனிதனுக்கு சார்பாக நான் வாதிடுவேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மூணாவது ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலா மன் கத்தல முஆஹிதன் லம் யரிஹ ராஹிஹத்தல் ஜன்னா. யார் ஒரு அந்நிய மனிதனை ஒத்துமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எப்ப ஒரு அந்நிய மனிதனை யாரு கொலை செய்யறாங்களோ சொர்க்கத்துடைய வாசத்தை கூட நுகர மாட்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முன்மாதிரி, அந்நிய மக்களோடு எப்படி வாழணும்.